வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா, காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடெண்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்கள் ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். மறதி அப்படின்னு ஒன்று யாருக்கு இருக்கோ இல்லையோ, இந்த மீனராசிக்கு மறதியை பற்றி நல்லா தெரியும். மறதியை தெரியாத மீனராசியே இருக்க முடியாது. இந்த மறதியை பற்றி உணர்த்தக்கூடியது தான் இப்போ சனி பகவானுடைய வேலை. அவர் நிவர்த்தி ஆகிறார் வக்கரத்திலிருந்து. அவர் மீனத்துக்கு எதை உணர்த்துறார்னா மறதியை உணர்த்துறார். என்ன மறதி? உங்களை எத்தனை பேர் மறந்துட்டாங்கன்னு உங்களை உணர்த்த போகிறார். நீங்கள் யாரெல்லாம் மறக்கணும்னு உணர்த்த போகிறார். நீங்கள் எதையெல்லாம் மறக்கணும்னு உணர்த்த போகிறார். எதையெல்லாம் மற்றவங்க மறந்துட்டாங்கன்னு உணர்த்த போகிறார். இதுதான் இந்த அப்போல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த வார்த்தை. என்னதான் வாஷிங் மிஷின்னு துணி துவைச்சாலும் அந்த ஈரம் உணரணும். அதனால் அதை எடுத்து வெளியில் காய போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? உலர்த்துறதுன்னு பேர் இதுக்கு. அதே மாதிரி தான் இந்த மனசில் சில விஷயத்தை உணர்த்துறது. அப்போ தான் மனசு படிமானத்துக்கு வரும். இப்போ நம்ம வாழ்க்கையில் சில விஷயத்தை மறந்து செஞ்சுருப்போம். நன்றி கெட்ட உலகத்தில் மறந்து செய்ததுடைய வினையை இப்போ நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். இது மீனராசிக்கு நல்லா தெரியும். நன்றி கெட்ட உலகம்ங்கிறதே இப்போ தான் புரியும் மீனத்துக்கு. அப்போ இனி ஒரு காலகட்டத்தில் அந்த மறதியை இப்போ நம்ம ஞாபகப்படுத்தக்கூடாது. ஒரு நேரம் மறந்து செஞ்ச ஒரு உதவி, மறந்து செஞ்ச ஒரு விட்டு கொடுப்பு, ஒரு நேரம் மறந்து செஞ்ச ஒரு நல்ல விஷயம், அதனால நாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டோங்கிறத இந்த காலம் உங்களுக்கு உணர்த்தும். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் அந்த மறதிங்கிறது வரவே கூடாது. மறந்து அதை செஞ்சிடக்கூடாது. அது நல்லதை கூட. ஏன்னா மறந்து செய்யறதுனால தான் கெட்டவன் நல்லவன் போல் வேடமிடுகிறான். கெட்டவன் நல்லவன் போல் வேடமிடுகிறான். அந்த நல்லவனை நம்பி ஏமாந்துடுறோம். அப்புறமா தான் தெரியுது, அசால்ட்டாக ஏமாந்துட்டேனப்பா. பல பேர் பணத்தை விட்டுருப்பீங்க, பதவியை விட்டுருப்பீங்க, சில பேர் இடத்த விட்டுருப்பீங்க, சில பேர் வாழ்க்கையை விட்டுருப்பீங்க. கையில் இருந்த கையிருப்பு கரைஞ்சு போயிருக்கும். லாஸ்ட் டு லாஸ்ட் லாஸ்டாக இருப்பீங்க லாஸ்டில்.
இப்போது சுதாரிச்சுப்பீங்க. இந்த பதிவோட நோக்கமே அதுதான். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பிள்ளையாக இருப்பீங்க. அது ஏங்க எல்லாருமே கடவுளுடைய பிள்ளையா இல்லையா? இல்லையே. கடவுளுடைய பிள்ளையாக இருந்திருந்தால் தான் கடவுள் என்ன பண்ணியிருப்பார்? சகுனிக்கே சொர்க்கம் கொடுத்தவராச்சே, அவரை நினச்சா நமக்கு சொர்க்கம் கொடுக்கணுமே அவர். ஆனால் நம்ம சில ஜாதகத்தில் அந்த கடவுள் பிள்ளையாக இருக்க வாய்ப்பு இல்லாமல் போகிறதுனால இழந்துட்டுன்னு நிற்கிறோம். அந்த கடவுள் பிள்ளையாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னா இழப்பை அப்படியே பாதியாக நிப்பாட்டியிருப்பார். ஜஸ்ட் மினிட்ல காப்பாற்றி உங்களை நிப்பாட்டி வச்சிருப்பார். இப்போ இதில் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டிருக்கீங்கன்னு உங்கள் மனசாட்சிக்கு மட்டும் தெரியும். ஆனால் வெளியில் காப்பாற்றப்பட்டதாக வெளியில் சொல்லிடாதீங்க. நீங்களும் இழந்ததாகவே வெளியில் காட்டுங்க. நான் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டேங்க அப்படின்னா இன்னொருத்தன் அதை காதில் கேட்டுக்கிட்டு இன்னொரு விதத்தில் உங்களை ஏமாற்ற பார்ப்பான். நல்லா புரிஞ்சிங்க. அப்பையும் நீங்கள் மறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த மறதி அங்கேயும் வந்துடும். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில நல்லது பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயத்தை, அதையும் இப்போ மறந்துடுங்க. சில பேருக்கு நல்ல உதவி பண்ணியிருப்பீங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சில பேர் உதவி பண்ணியிருப்பாங்க, அதையும் இப்போ மறந்துடுங்க. ஏன் மறதி? அந்த உதவியை மறக்கலாமா? உதவியை மறக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் உதவி பண்ணின நேரத்தை மறந்துடணும். ஏன்னா அது அந்த நேரத்தில் அவங்க உதவி பண்ணியிருக்கிறது அவங்களுடைய கர்மா, நம்மளுடைய கர்மா உதவி பண்ணாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுவோம், அவன் உதவி பண்ணதுக்காக இப்போ தான் நாம் போய் வசமாக போய் மாட்டுவோம், வசமாக மாட்டுவோம். ஸோ இப்போ சனி பகவான் இதை உங்களுக்கு உணர்த்துவார். இந்த காலகட்டத்தில் சனி எப்படி உணர்த்துறாரு? உனக்கு யாராவது உதவி பண்ணாங்கன்னா ராஜா, அவங்க எந்த நேரத்தில் உதவி பண்ணாங்கன்னு பாரு. அவங்க உதவி பண்ணது ஒரு கர்மா, அதனால் உதவி பண்ணாங்க, சந்தோஷம். அவங்கள இப்போ நீ மறந்துடு, அவங்கள மறக்க வேண்டாம், அவங்க உதவி பண்ண நேரத்தை மறந்துடு. அதை விட்டுட்டு நீ திருப்பி இப்போ போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நீ மாட்டிக்கொள்வாய் இந்த நேரத்தில். அப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு திரி இருந்தால் தான் விளக்கு எரியும். எஸ், இந்த பாயிண்ட் புரியுதா? ஒரு திரி இருந்தால் விளக்கு எரியும், திரி இல்லாமல் விளக்கு எரியுமா? அடுத்தது அந்த திரியை கொஞ்சம் மேலே ஏற்றி விட ஒரு கை ஏதோ ஒன்று வேணும், அப்போ தான் தொடர்ந்து எரியும். எண்ணெய் ஊற்ற ஒரு கை வேணும், அப்போ தான் ஒரு விளக்கு வாழ்நாள் முழுக்க எரியும்.
இப்போ நாம் என்ன பண்ணுறோம், யாரோ பாவப்பட்டு நம்ம ஒரு நேரம் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாருங்கிறதுக்காக இப்போ போய் யாருக்காவது அந்த நேரத்தை நினச்சிக்கிட்டு உதவி பண்ணால் நம்மளை அவங்க ஏதாவது தப்பான வழிக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்கான். மீனராசி உஷாராக வேணாமா? இதை தான் இந்த பதிவு உங்களுக்கு உணர்த்துது. இந்த இடத்துல உஷாராக இருங்க மீனராசி, எதுக்கும் அடிக்ட் ஆகிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பாவமோ பரிதாபமோ படுங்க, தப்பு இல்லை, அதெல்லாம் மனுஷ குணம். ஆனால் அன்னைக்கு இவர் பண்ணலைன்னா நான் இன்றைக்கி நல்லா இருக்க மாட்டேன், அதுக்காக அவர் பண்ணுற தப்புக்கு இன்றைக்கி நான் உடந்தையாக போகிறேன்னு போயிடாதீங்க. இதுதான் நமக்கு ஒரு தண்டனையாகவும் மாறும். இவ்வளோ நாள் காப்பாற்றின பேர், இவ்வளோ நாள் வந்த செய்தி இந்த இடத்துல மிஸ்டேக் ஆகாமல் பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டேன், நான் கொடுக்கலப்பா, சனி பகவான் கொடுக்குறார். ஸோ உனக்கு ஆசைப்படுற விஷயத்தையெல்லாம் அனுபவிச்சுக்கோ, ஆனந்தமாக இருந்துக்கோ, எதுலேயுமே எவிடன்ஸ் இல்லாமல் இருந்துக்கோ. எதுலேயுமே எவிடன்ஸே வச்சுக்காதீங்க. எவிடன்ஸ் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை எவ்வளோ தூரம் கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ தூரம் மீனராசிக்கு நல்லது. அது மாதிரி யார் உங்கள்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் அதில் எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் வச்சிங்க, அது உங்களுக்கு நல்லது. எவிடன்ஸ் is must. அது தேவைப்படும் போது பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசி சில பேரை கொஞ்சம் மறந்து வாழுங்க, சில பேரை அடியோடு மறந்துடுங்க. ஆக மறதிங்கிறத இப்போ நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக கையில் கொண்டு வச்சுக்கிங்க. இதை தான் சனி உணர்த்துகிறார், இதை சிவன் உணர்த்துறார். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் எதையும் எளிமையாக நம்பிடாதீங்க. ஒரு விஷயம் நமக்கு இனிமேல் எதுவும் வராதுன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் நம்புகிற விஷயத்தினால ஒரு கெட்டது நடக்கும். அதனால் கெட்டது நடக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருடைய சூழ்ச்சியும் நாம் முறியடிக்கணும். யாருடைய சூழ்ச்சிக்குள்ளேயும் நாம் போய் சிக்கிடக்கூடாது. All the best. நல்லது நடக்கும். உங்களுக்கு கடவுள் துணை உண்டு. கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், தன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மீனராசிக்காரர்கள். ஸோ கடவுள் உங்களை காப்பாற்றுவார். சனி பகவான் இன்டிமேஷன் கொடுக்க சொன்னது என்னென்னா, எதுக்கும் அடிக்ட் ஆகிடாதீங்கிறது மட்டும்தான். அதனால் சில விஷயத்தை மறதிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குங்க. இது பயிற்சி பெறுங்க, சக்ஸஸ் ஆவீங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.